நமஸ்தே இந்த பண்டா சுஜாதா மெசேஜ் பண்டார் மாதா இன்ஜினியர் கலந்து அம்மா விஷ் பண்ணேந்து அம்மா விஷ் பண்ணல சுஜாதா பண்ணுனாரு அரைக்கு இரேன் சுஜாதா சுஜாதா ஒருத்தி கமெண்ட் பார்த்தேரு நம்ம இந்த வீடியோக்கு இருக்கு

அந்த அம்மான் திக்க இருவது ரூபாயா இருவது ரூபாய் காலி பத்து ரூபாய்தீம் கொடுத்து கொடுத்த பாப்ப பிரித்தி கொணத்துக்கு ஒரே இறத்தே பத்து ரூபாய் ஆடு ஐம்பது ரூபாய் ஆடு நமக்கு அப்ப பத்து ரூபாய்த கொணத்துக்கு கொர்ல நூறு ரூபாய்த கொண்டத்துக்கு கொர்லக்காத்தே ஆத்து பிரீத்திடு கொர்னாக்கா என் கொஞ்சம் ஷியாங்க கொணத்துக்கு ஒரு இறத்த அந்த பத்து ரூபாய் தண்டலே நூறு ரூபாய்க்கு கொஞ்சி மலை மல்ல பங்குடை ரெண்டு மூஜி நாலு இந்த ஐந்து பங்குடை தீக்குதுன்னு డ్డారు ఎక్స్ట్రా కొరని నెంజ గుర్తుండే సిరి అండేనా పని పెరియానీ తింపుజి నేను ముక్ అన్నడే కొరుపుని నేను బంగుడే మాత్రే కుంపుని బంగుడే బూతాయి నంగు కట్టలే పొడసేను దాత గుర్తుండే రేసం అంతా అల్పణి ఒరిపును ಆಯ್ಕೆ ಕಾಯಿ ಪುಗಾದು ಮಲ್ಲ ಉಂಟು ಬಂಗುಳೆ ಭಾರಿ ಶೋಕುಂಡುಂದೇ ಕಣ್ಣು ದಲ್ಪುರ ನೆತ್ತಿರಿತ್ತ ಫ್ರೆಶ್ ಮೀನು ಅರ್ಥಗೆ ತಿಳಿಗೆ ಕಣ್ಣಿಂದ ನೆತ್ತಿರುಂಟು ಚೆಂದಿ

ना नवरात्री दीन उप कमी आहे मीन तिन्प केला मीन तिन्पे ऐळ दन अर्बदप्र मीन तिन्पेर त्यांचप्र धाले जंगले तिन्प